ஒரு அவசர நேரத்தில் பிரபு தன்னுடைய நண்பன் பாபுவின் காரில் பயணம் செய்ய வேண்டியதிருந்தது. சற்று தூரம் பயணம் செய்யும் முன் ஒரு பள்ளத்தில் கார் ஏறி இறங்கிய பொழுது திடீரென்று டேஷ்போர்ட் ஷெல்ஃபின் கதவு திறந்து அதிலிருந்து ஒரு புத்தகம் கீழே விழுந்தது. பாபு, இது என்னடா புத்தகம் என்றான் பிரபு. அதற்கு பாபு, வர வர நம்முடைய ஊரில் டிராஃபிக் ரொம்பவே அதிகமாயிற்று இல்லையா? அதனால பல நேரங்கள் டிராஃபிக் சிக்னல்ல ரொம்ப நேரம் நிற்கும் பொழுதெல்லாம் இதுல சில வரிகள் வாசிப்பேன். கொஞ்ச வரிகளானாலும் ரொம்ப அருமையான கருத்துக்கள் இருக்கு. நான் எதை பத்தியாவது கவலையோடு இருந்தால் என் மனதிற்கு இது ஆறுதலாக இருக்கும் என்றான் பாபு. அதை கேட்ட பிரபு, எனக்கு புத்தகம் வாசிக்கும் பழக்கம் இல்லைங்கிறது உனக்குத்தான் தெரியுமே, அதனால் நான் அப்படி ஒரு நாளும் யோசித்ததே இல்லை என்றான். அதை கேட்ட பாபு, சரி, அப்படின்னா நீ டிராஃபிக் சிக்னலையோ இல்லை என்றால் ரயில்வே கேட்லேயோ காத்திருக்க வேண்டியதிருந்தால் நீ அந்த நேரத்தில் கடவுளோடு எந்த காரியத்தை குறித்தும் பேசும் நேரமாக கூட பயன்படுத்தலாம் என்றான். பிரபு இறங்க வேண்டிய இடம் வந்தது. நன்றி சொல்லிவிட்டு நகர்ந்தான் பிரபு. 2 வாரங்கள் சென்ற பின்பு பாபுவின் வீட்டின் பக்கம் வந்த பிரபு பாபுவின் வீட்டிற்குள் நுழைந்தான். சற்று நேரம் பல காரியங்களை குறித்து பேசிவிட்டு சென்று வருகிறேன் என்று சொல்லி தன்னுடைய காரில் ஏறியவன் மீண்டும் இறங்கி வந்து, ஒரு முக்கியமான காரியத்தை சொல்ல மறந்துவிட்டேன். அன்று நீ சொன்னது போலவே எப்பொழுதும் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் கடவுளோடு பேசுகிறேன். அது எனக்கு திருப்தியாகவும் இருக்கிறது. அநேக நன்மைகளையும் பெற்று வருகிறேன். உன் ஆலோசனைக்கு ரொம்ப நன்றி நண்பா என்று கூறிவிட்டு விடைபெற்றான் பிரபு. உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் காத்திருக்கும் நேரங்களை எல்லாம் பயனுள்ளதாக்கிக் கொள்ளுங்கள். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றும், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்றும் பரிசுத்த வேதமும் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறது. பின்பற்றி பார்ப்போமா?